வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை. நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐந்து காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக எழுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும், பொங்கலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆனைமலையில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும், சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஒரு காசுகளுக்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக தொண்ணூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து தேங்காயின் விலை நிலவரம். நாமக்கல் வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும், நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பல்லடத்தில் இருபத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் இருபது காசுகளுக்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும், மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஒட்டன்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், காரமடையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், களியக்காவிளையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூன்று ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் பதினெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய் முப்பத்தி நான்கு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பேராவூரணியில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வடமதுரையில் அதிகபட்சமாக இருபத்தைந்து ரூபாய்க்கும், சூலூரில் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், கருமந்துறையில் அதிகபட்ச விலையாக இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவினாசியில் அதிகபட்ச விலையாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், திங்கள் சந்தையில் அதிகபட்ச விலையாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், தேனியில் அதிகபட்ச விலையாக இருபத்தி நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.